தை மாதம் திருவிழாவாம், ஐந்து வீட்டு சாமி கோயில் திருவிழாவாம், chettiyapattu ஊர் போற்றும் உற்சவமாம், chettiyapattu ஊர் போற்றும் உற்சவமாம். எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், தைப்பூஜை கூட்ட திருவிழா காண வாருங்கள். ஐயா புகழ் பாடுங்கள், ஐயா புகழ் பாடுங்கள், periyasamy பெருமைகளை மனதார பாடுங்கள். ஊர் கூடி நடத்துகின்ற திருவிழாவாம் திருவிழாவாம், பக்தர்கள் கொண்டாடும் பெருவிழாவாம் பெருவிழாவாம். chettiyapattu கோயிலிலே பக்தி வெள்ளமாம், தனை மறந்து கூடுதையா மக்கள் கூட்டமாம். chettiyapattu கோயிலிலே பக்தி வெள்ளமாம், தனை மறந்து கூடுதையா மக்கள் கூட்டமாம். தை மாதம் திருவிழாவாம், ஐந்து வீட்டு சாமி கோயில் திருவிழாவாம், chettiyapattu ஊர் போற்றும் உற்சவமாம், chettiyapattu ஊர் போற்றும் உற்சவமாம். உற்சவத்தின் முதல் நாளில் மேக்கட்டி கட்டுதல், mekkatti pooja-யும் நடைபெறுமே. எங்கள் periyasamy ஐயாவுக்கு சமர்ப்பணமே. இரண்டாம் நாள் முழுவதுமே முழு நேர சிறப்பு பூஜை ஐந்து வீட்டு சாமிக்கு அற்புதமாய் செய்வோமே. ஐந்து வீட்டு சுவாமிக்கு அற்புதமாய் செய்வோமே. மூன்றாம் நாள் இரவில் கும்பாபிஷேகம் நடக்குமே. மூன்றாம் நாள் இரவில் கும்பாபிஷேகம் நடக்குமே. எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், தைப்பூஜை கூட்ட திருவிழா காண வாருங்கள். ஐயா புகழ் பாடுங்கள், ஐயா புகழ் பாடுங்கள், ஐந்து வீட்டு சாமி பெருமைகளை மனதார பாடுங்கள், மனதார பாடுங்கள், எல்லோரும் வாருங்கள்.